வணக்கம் and welcome to Filmy Decoder. இன்றைக்கான வீடியோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகியிருக்கிற Aranmanai Part 4 படம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த படத்தோட கதை என்னன்னு கேட்டிங்கன்னா, சுந்தர்சியும் தமன்னாவும் அண்ணன் தங்கச்சியாக இருக்காங்க. ஒரு நாள் தமன்னா இருந்துட்டு வீட்டை விட்டு ஓடி போய் தன்னோட காதலனை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதனாலேயே தமன்னாவுக்கும் தமன்னாவோட வீட்டுக்கும் 10 வருஷமாக கனெக்ஷனே இல்லை. ஸோ இப்படி இருக்கும்போது ஒரு நாள் தமன்னாவும் அவங்களோட ஹஸ்பண்டும் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சுந்தர்சிக்கு ஒரு நியூஸ் வருது. அது மட்டும் இல்லாமல் தமன்னாவோட குழந்தைகள் இப்போ தனியாக இருக்காங்க, கஷ்டப்படுறாங்க அப்படின்னு தெரிய வருது. ஸோ அதனாலேயே அந்த குழந்தைகளை கூட்டிகிட்டு சுந்தர்சி ஒரு அரண்மனைக்கு போகிறாரு. ஸோ அதுக்கப்புறமா அந்த அரண்மனையில் நடந்த சம்பவங்கள் என்ன, அந்த சம்பவங்களுக்கு பின்னாடி இருக்கிற காரணங்கள் என்ன, தமன்னாவோட கொலைக்கு காரணம் என்ன அப்படின்றத சுந்தர்சி கண்டுபிடிச்சாரா இல்லையா அப்படின்றது தான் இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாப் ரொம்பவும் சுமாராக தாங்க இருக்குது. அதுலேயும் காமெடின்னு சொல்லிட்டு யோகி பாபு பண்ணுறதெல்லாம் பார்க்கவே முடியல. Aranmanai Part 1, Part 2, Part 3 இது எல்லாத்தையும் அப்படியே ஒன்றா சேர்த்து இப்போ பார்ட் 4ன்னு சொல்லி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் டெல்லி கணேஷ் பண்ணக்கூடிய காமெடி சீன்ஸ் மட்டும் ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். படத்தில் ட்விஸ்ட்டு, எமோஷனல் காமெடி இப்படி எதுவுமே நல்லா இல்லை. தமன்னா அண்ட் ராசி கண்ணாவோட ஆக்டிங்கை விட படத்தில் வரக்கூடிய அந்த பேயோட ஆக்டிங் பயங்கரமாக இருந்துச்சு. ரேஷன் கடையில் அரிசி வாங்குறதுக்கு க்யூவில் நிற்கிற மாதிரி ராசி கண்ணா எப்போ பார்த்தாலும் சுந்தர்சி பின்னாடியே நடந்துக்கிட்டு இருக்காங்க. டயலாக் டெலிவரி சுத்தமாக நல்லாவே இல்லை. ஸோ சொல்லப்போனால் இந்த படத்துக்கு அவங்க தேவையே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஐயா நான் தண்ணி கேன் போட வந்தேங்கய்யா அப்படின்ற மாதிரி பேய் அங்கங்கே வந்து போகுது. அந்த சீன்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவும் காமெடியாக இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த பேயை பார்த்தா பயமே வரல, பாவமாக தான் இருக்குது. சாமியாரை பார்த்தா ரவுடி மாதிரி இருக்கானுங்க, ரவுடியை பார்த்தா பிச்சைக்காரன் மாதிரி இருக்கானுங்க. ஸோ கேஸ்டிங் செலெக்ஷன் ரொம்பவும் மட்டமாக இருக்குது. அண்ட் செகண்ட் ஹாப்பில் ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த சர்ப்ரைஸ்லாம் நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அது என்னன்னா, வழக்கமாக சுந்தர்சியோட படங்களில் டான்ஸ் ஆடுறதுக்குன்னே சொல்லி குஷ்புவை கூட்டிகிட்டு வந்து ஆட வைப்பாங்க, அதாவது யோகா பண்ண வைப்பாங்க. பட் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க யோகா பண்ணுறதுக்கு. அது வேறு யாரும் இல்லை, சிம்ரன் தான். ரெண்டு பேரும் சேர்ந்து போட்ட யோகா ஆசனம் இருக்கே, அப்பப்பா பார்க்கவே முடியல. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 ஃபைட்டு, 3 சாங்கு, பிலோ ஆவரேஜான ஃப்ளாஷ்பேக் சீனு, கிளைமேக்ஸில் வர கோவில் திருவிழா அப்படின்னு படத்தில் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது, பேய் எந்தெந்த சீனில் வரப்போகுது, யார் என்னென்ன பேச போகிறா அப்படின்றத பார்க்குற ஆடியன்ஸால் படத்தோட கதை எதை நோக்கி போகுது அப்படின்றத ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு கெஸ் பண்ணுற மாதிரி கதை மட்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாங்ஸை பொறுத்தவரை ஒரு சாங் கூட கேட்குற மாதிரி இல்லை. ஆதியோட சாங்ஸ் வர வர மட்டமாக தான் இருக்குது. அண்ட் ஸ்க்ரீன் பிளேவை பொறுத்தவரை ஓவர் கலர்ஃபுல்லாக காட்டியிருக்காங்க. ஒரு ஹாரர் படம், ஒரு பேய் படம் பார்க்குறோம் அப்படின்ற ஃபீலே நம்மளுக்கு கொடுக்கல. ஏன்னா அந்த அளவுக்கு ஏதோ ஜீ தமிழில் வரக்கூடிய சீரியல் பார்க்குற மாதிரி ரொம்பவும் கலர்ஃபுல்லாக அந்த ஸ்க்ரீன் பிளேவை பண்ணி வச்சுருக்கானுங்க. ஏன் இப்படி பண்ணி வச்சுருக்கானுங்கன்னு தெரியல. அதுக்கு வடக்கன்ஸ் பரவாயில்ல. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா நிறைய ரிவ்யூவர்ஸ், யூடியூப் ரிவ்யூவர்ஸ் இருந்துக்கிட்டு இந்த படம் ஆகா ஓஹோன்னு இருக்குது, அதுலேயும் காமெடி பின்னிட்டாங்க, சுந்தர்சியோட கம்பேக்கு அப்படின்ற மாதிரி ரொம்பவும் முட்டு கொடுக்குறானுங்க. ஏன் தான் இப்படி சொல்கிறானுங்கன்னு தெரியல. நான் இப்போ தான் அந்த படத்தை பார்த்தேன். ரொம்பவும் பிலோ ஆவரேஜாக தான் இந்த படம் இருக்குது. ஸோ உங்களில் எத்தனை பேர் இந்த படத்தை பார்த்துருக்கீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. சப்போஸ் படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு படத்தோட விமர்சனத்தில் நம்ம சந்திப்போம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.